அதனால தான் அலைச்சல் வழியே போகுது வாழ்க்கை. வேதம் சொல்லுவன் கரத்தில் இருக்கிற அக்கிரமத்தை அகற்றி விட்டால் நீ நீ அலைந்து திரிவதில்லை. பிரியமே ரூபவதியை கர்த்தர் இன்று உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். பெரிதான ஆசீர்வாதங்களுக்கு நேரே நீங்கள் நடைபோட போகிறீர்கள். ஆனால் தேவ பயம் இருக்கணும். கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த ஆண்டு ஆகிலும் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுமா? கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உன்னை நம்பி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நடத்த கிறிஸ்துக்குள்ளே தாங்கிக் கொள்ளுகிற பக்குவம், சகிப்பு, தேவனுடைய சபை கூடி வருதில்லை இருக்கிறது. சபையில் நீங்கள் பெறுகிற ஆகாரம், ஆவிக்குரிய ஆகாரம், எடுக்கிற திருவிருந்து, கீழ்ப்படிதல். நீங்கள் வெறும் ஜெபம் பண்ணுறீங்க, அது கிடைக்கல. ஜெபம் பண்ணுறீங்க, கேட்கப்படல. ஏன் நடக்கலன்னு தெரியல. இல்லை தேவ பயம் இல்லையா? கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலைன்னா இவன் மந்திரம் பண்ணிட்டான், அவன் மந்திரம் பண்ணிட்டான். நீங்கள் தேவ பயம் இல்லாமல் வாழ்ந்தபடினால்தான் பல அந்நிய ஆவிகள், அந்நிய ஆதிக்கங்கள்லாம் வாழ்க்கைக்குள்ளே வந்து பில்லி சூன்யமாக கிரியை செய்யுது. ஆசீர்வாதத்தை எடுத்து போட்டது யோபின் வாழ்க்கையில யாரு? பிசாசு. ஐஸ்வர்யத்தெல்லாம் அடிச்சு உடச்சதெல்லாம், கையின் பிரயாசத்தை அடிச்சு உடச்சதெல்லாம் பிசாசு. ஆனால் உத்தரவு கேட்டு பெற்றுக்கொண்டு தான் வருகிறான். தேவன் அனுமதித்த சோதனை அது. இது சர்வசாதாரண சட்ட உரிமையோடு பிசாசு வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறான். உலக பிறகு ஆசீர்வாதமே இல்லை. பிரயாசம் மட்டும் அதுக்கு தான் அதிகமாக இருக்குது. தாகமும் கற்பனைகளும் கனவுகளும் எல்லாம் அது மீது தான் இருக்குதே தவிர தெரியல. ஜபம் ஒண்டி பண்ணுறோம், ஆனால் வர மாட்டேங்குது. வந்தாலும் கால் பங்கு அரை பங்கு தான் வருது. நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. ப பத்து லட்ச ரூபாய்க்கு ஜெபம் பண்ணிங்கனாக்கா பத்தாயிரம் ரூபாய் வருது. மீதி இவ்வளோதானா கர்த்தருக்குடைய வல்லமை? இல்லை. தேவ பயமும் கிடையாது, கர்த்தருடைய வார்த்தையும் படிக்க போகிறது கிடையாது, அது சொல்கிறதுலையும் இருக்க போகிறது கிடையாது, கீழ்ப்படினுன்ற உத்தேசமும் கிடையாது. யோசித்து பாருங்க. தேவன் உங்களிடத்துல சொன்ன காரியம் என்ன? கர்த்தருடைய வார்த்தையை படியுங்க, எண்ணத்தில் கேளுங்க. கேட்கறதுல முந்திக் கொள்ளலாம். ஆனால் ஜெபத்தை கேட்கா கேளாதபடி தன் செவியை சாய்க்கணுடைய ஜெபம், வேதத்தை கேளாதபடி தன் செவியை சாய்த்து கொள்ளுகிற ஜெபம் அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. அது புரியாது. நம்ம வேதம் வாசித்தா மட்டும் போதாது, தியானிக்கிறதால பக்குவம் வரணும். அப்பதான் காரியம் வாய்க்கும். நீங்கள் செய்யறதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கம் இருக்கக்கூடாது, பாவி இருக்கக்கூடாது, பரியாசம் இருக்கக்கூடாது வட்டாரத்தில். அப்போ தான் நீங்கள் வேதத்தை வாசிக்கிறதுலையும் ஒரு தியானத்தினுடைய கிருபையை கர்த்தர் தர முடியும். எதுவுமே செய்யலை, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் வசனம் சொல்றதுன்னு ஜெபம் பண்ணி இருப்பான். இவ்வளோ கண்டிஷன் இருக்குது, அதெல்லாம் விட்டுருவாங்க. இது சொல்கிற இடத்துல இருக்கவே மாட்டாங்க இப்படி ஜெபிக்கிறவங்க. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?